நம்மளோட ஜான்வரி பிப்ரவரின்னு சொல்லிட்டு 2024க்கு உண்டான 12 மாதங்களுக்கு 12 கார்ட்ஸை நம்ம இப்போ எடுக்க போறோம்.
மாதத்துக்கான நம்ம எடுத்து
முதல்ல
இவங்க ஜான்வரியில் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிக்ஸ் ஆஃப் கேப்ரியல் அப்படின்றது வந்து வந்திருக்காங்க. இந்த ஏஞ்சல் கேப்ரியல் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா, ஆமாம், Gabriel Angel.
அப்படியே காட்டிடுங்க மேம், அவங்களும் பார்க்கட்டும். கேப்ரியல்னா இந்த angel.
Okay, so
நம்ம வந்து 1ஆம் தேதியில பிறந்தவங்க, 10ஆம் தேதியில பிறந்தவங்க, 19ஆம் தேதியில பிறந்தவங்க, 28ஆம் தேதியில பிறந்தவங்களோட கார்ட்ஸ், சாய்பாபாவோட கார்ட்ஸும் ஏஞ்சல் கார்ட்ஸையும் நம்ம பார்க்கலாம்.
வந்து பார்ப்போம். கட்டாயமா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்றது தெரிஞ்சுப்போம்.
கண்டிப்பா மேம்,
ஸோ இப்போ இந்த 2024 வந்து மிக அற்புதமாகவும் நிறைய மிராக்கிள்ஸ் நிறைஞ்சதாகவும் எல்லாருக்கும் அமையறதுக்கும் நம்ம வந்து ஏஞ்சல்ஸை நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து கேட்போம்.
அப்படி ஆகட்டும். நிச்சயமா,
சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு கார்டாக எடுத்து வச்சு
கண்டிப்பா மேம். அதாவது நம்மளோட ஜான்வரி பிப்ரவரின்னு சொல்லிட்டு 2024க்கு உண்டான 12 மாதங்களுக்கு 12 கார்ட்ஸை நம்ம இப்போ எடுக்க போறோம்.
மாதத்துக்கான நம்ம எடுத்துக்கணும்.
முதல்ல இன்னும் ஒரு கார்டு எடுக்கணும் மேம்.
ஓகே,
இப்போ 12 கார்டு 12 மாதங்களுக்கு 2024ஆம் வருடத்திற்கு, புதிய வருடத்திற்கு 12 மாதங்களுக்கு 12 கார்டு வந்து மேடம் வந்து எடுத்துட்டாங்க ஏஞ்சல் கார்ட்ஸு. அது 1, 10, 19, 28 பிறந்தவங்களோட டேட்காக.
20. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து என்னெல்லாம் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து சொல்கிறாங்க அப்படின்றது பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்கு.
ஆமாம். ஸோ இப்போ வந்து இதுலேயே வந்து ஜான்வரிக்கு என்ன வருதுன்றதையும் நம்ம பார்ப்போம்.
ஷூர்,
சரிங்களா? சூப்பர். ஸோ இவங்க ஜான்வரியில் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிக்ஸ் ஆஃப் கேப்ரியல் அப்படின்றது வந்து வந்திருக்காங்க. இந்த ஏஞ்சல் கேப்ரியல் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா, ஆமாம், Gabriel angel.
அப்படியே காட்டிடுங்க மேம், அவங்களும் பார்க்கட்டும். கேப்ரியல்னா இந்த angel.
Okay, so Gabriel angel பாருங்கள், ஃபஸ்ட்டு மந்த்துக்கே ஒரு பெரிய நல்ல ஒரு மெசேஜ். நீங்கள் ஆரம்பிக்கிற காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்றது இன்னும் நீங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். நான் வேணால் உங்களுக்கு படிக்கிறேன். First, congratulations, you have done a wonderful job.
Very good.
Time to move on to the next project, awards, scholarships or promotions.
Very nice.
சூப்பராக ஆரம்பிக்கும் போதே ஜான்வரியிலே வந்து இந்த 1, 10, 19, 28 பிறந்தவங்களுக்கு அற்புதமாக வந்து கேப்ரியல் ஏஞ்சல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் துவக்கத்திலே வந்து உங்களுக்கான எல்லாத்துலேயும் வெற்றி தான் அப்படின்றதுக்கே வந்து ஒரு பெரிய சிம்பாலிக்காக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் இது வரைக்கும் பண்ணதே வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்றதுக்கே வந்து வாழ்த்திட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டைம் டு மூவ் ஆன் அப்படின்னாவே உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் ரெடியாக இருக்குது.
கண்டிப்பா. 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 அதாவது அறுவடை நேரம், புதிய வாய்ப்புகளுக்கு உண்டான ஒரு புதிய முயற்சிகள் வந்து ஈஸியா வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்களோட கேப்ரியல் ஏஞ்சல் வந்து சொல்றாங்க.
விஷயங்கள் வந்துடும். ஆமாம், சொல்கிறாங்க. அதிலே பாருங்க, உங்களுக்கு அவார்ட்ஸ் கிடைக்கும், ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். இப்போ வேலையில் இருக்கிறவங்கலாம் வந்துட்டு அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தால் ப்ரொமோஷன் கட்டாயமாக வந்து சேரும். இப்போ படிப்பில் இருக்கிறவங்களுக்கு மேல் படிப்பு பண்ணணும் அப்படின்னா ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்துருந்தா ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கும். அவார்ட்ஸாக இப்போ க்ரியேட்டர்ஸாக இருக்கிறாங்க, ஏதாவது க்ரியேட்டிவ் இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவார்ட்ஸ் வரணும் அப்படின்னா அவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி
அதே மாதிரி வெளிநாடு போறவங்களுக்கும் அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு.
ஆமாம், எல்லா விதத்துலேயும் வந்து ஃபஸ்ட்டு ஜான்வரி மந்த்துக்கே வந்து ஒரு அற்புதமான விஷயமா வந்து துவங்கி வச்சுருக்காங்க.
Very nice ma'am. அப்போ மேரேஜ், குழந்தைக்கு எல்லாமே இந்த ஜான்வரி மந்த்ல வந்து அவங்களுக்கு புதுசா நிறைவா கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க சொல்ல வரீங்க.
அவங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஆமாம் ஆமாம். ஸோ அவங்க ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் தயங்கிட்டு இருக்க வேண்டியதே இல்லை. ஸோ ஏஞ்சலே வந்து அதுக்கான இதை வந்து சொல்லிட்டாங்க.
ஆமா,
நீங்கள் வந்து தயங்கிட்டு ஏதாவது இது நம்மளே வந்து யோசிச்சுட்டு இருக்க வேண்டியதே இல்லை. உடனே அதில் வந்து இறங்கி நீங்கள் ப்ராஜெக்டை வந்து ஆரம்பிக்கிறதுல ஆக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா?
இம்மீடியட்டா.
இமீடியட்டாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நமக்கான விஷயங்கள் வந்து நிறைவேறத்துக்கு நம்ம வழிவகுக்க முடியும். ஸோ அதனால் யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் ஒரு ஐடியா வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம அதை சார்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இறங்கி முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அவார்ட்ஸ் ஆகட்டும், ப்ரொமோஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும்.
கண்டிப்பா. அப்போ ஜான்வரி மந்த்துக்கு வந்து சாய்பாபாவோட கார்டு வந்து நம்ம பார்க்கணுமா மேம்? இல்ல எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து அந்த இயருக்கு உண்டான சாய்பாபா பார்க்கலாமா?
ஆமாம், இயருக்கு உண்டானதுக்கு சாய்பாபா அது பார்த்துக்கலாம்.
சரிங்க.
ஏன்னா வந்து ஒரு ஒரு மந்த் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பாபாவுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எப்பவுமே ஒரு இது கொடுத்துட்டாருன்னா அது கட்டாயமாக வந்து ஃபைனலாக இருக்கும்.
சரி, ஃபைனல்.
ஸோ இப்போ இவங்க வந்து ஜான்வரியில் என்ன மாதிரிலாம் வந்து உடை அணியலாம், இப்போ கலர்ஸ் கூட வந்து நம்ம ரெக்கமெண்ட் சொல்லி அவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணலாம்.
சரிங்க மேம். ம். கலர்ஸ். கண்டிப்பா.
இப்போ இதுலேயே வந்து பார்க்கும்போது அவங்க என்ன ஏஞ்சல் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ப்ரௌன் கலரில்.
ம்.
அப்போ வந்து ஹார்ஸ் இருக்குன்னாவே பார்த்தீங்கன்னா அவங்க ஹார்ஸில் வந்து அது வெற்றியுடைய சிம்பிளாக வந்து நமக்கு சொல்லு ட்ராவலுக்கு.
ம். வெற்றி. நம்ம சொன்ன மாதிரி வெளிநாடு டிராவல் அதெல்லாமே வந்து ஹார்ஸ் தான்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி அவங்க கலர் அணிஞ்சிக்கலாம். லைட் க்ரீன் கலர் போட்டுக்கலாம், brown colour, light brown colour, இந்த மாதிரி லைட் ஷேட்ஸ்லாம் வந்துட்டு அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அணிஞ்சிக்கலாம்.
ஆமாம்
யூனிகார்னோட பிக்சர்ஸை கூட வேலட்ல எல்டிபியில் எஃபியில் அதில் கூட வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு அவங்க இது ஒரு வெற்றிக்காக வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அது சிம்பாலிக்காக வந்து அவங்களுடைய ஏந்திரிச்ச உடனே பார்க்குற மாதிரி, தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்க்குற மாதிரி வேலெட்டில் வச்சுக்கிறது, இல்லைன்னா தலைக்காணி கடியில் வச்சுக்கிறது, அப்படி இல்லைன்னா நம்ம முன்னாடி ஸ்டிக் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா அது பார்க்கும்போதே நமக்கு இந்த ஏஞ்சலோட ஞாபகமும் வந்துடும்.
கண்டிப்பா மேம்.
ஓகே, கேப்ரியல் வந்து நமக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. கேப்ரியலே வந்தாச்சு. அதுவும் 6 ஆஃப் கேப்ரியலே வந்துட்டாங்க.
6 ஆஃப் கேப்ரியல். அதனால வந்து இவங்க இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் கூட வந்து வேர் பண்ணிக்கலாம்.
நிறைய விரும்பி அலையலாம். இவங்களுக்கு உண்டான இப்போ நீங்க நிறைய வீடியோஸ்ல நான் பார்த்துருக்கேன். நீங்க வந்து எசென்ஷியல் ஆயில்ஸ், அதுக்கப்புறமா வந்து ஃப்ளவர் மெடிசன்ஸ் அந்த மாதிரி, அப்புறம் அதே மாதிரி சில தான தர்மங்கள் பற்றிலாம் நீங்கள் நிறைய வீடியோஸில் சொல்கிறீங்க மேம்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி ஃப்ளவர் மெடிசன்ஸ் அந்த மாதிரி என்ன மேம் இருக்கும் இந்த பசங்களுக்கு? அதெல்லாமே வந்து ஃபைனலாக நம்ம கொடுத்துக்கலாம்.
ஃபைனலாக நம்ம சொல்லிக்கலாம். ஆமாம், ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு என்னன்றது நம்ம பார்த்தோம். இப்போ 12 கார்ட்ஸில் வச்சுருக்கோம் இல்லையா, இது ஜான்வரிக்கு நம்ம சொல்லிட்டோம்.
சரி சரி.
6 ஆஃப் கேப்ரியல் வந்து ஜான்வரிக்கு வந்திருக்காங்க இந்த நம்பருக்கு இருக்கிறவங்க.
கண்டிப்பா மேம்.
இப்போ பிப்ரவரி மந்த்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். என்ன ஏஞ்சல்ஸ் எந்த இது சொல்கிறாங்க.
கண்டிப்பா.